அதே சட்டத்தை மதிக்காத மாதிரி ஒருத்தன் போய் வழக்க தொடங்குறான். நீதிமன்றம் அந்த வழக்க விசாரணைக்கு எதுக்குடா எடுக்கிற? கலவரத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காகவே ஒருத்தன் வழக்க தொடங்குறான். நான் சொல்றேன், அதே நீதிமன்றத்துல போய் நீ முட்டாளா இல்லையா, மனநிலையோட இருக்கியா இல்ல மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கியா, எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குன்னு நான் ஒரு வழக்கு கொடுக்கிறேன்டா, நீ விசாரணைக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்குவியா? என்ன செய்வர்? வழக்க தொடுத்தவனை தூக்கி உள்ள வைப்பியா இல்லையா? நான் என்ன சொல்றேன், கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காகவே ஒருத்தன் வழக்கு தொடுக்கிறான்னா அதை விசாரணைக்கு ஏத்துக்கிட்டு ஒரு தொல்லியல் துறையை சாட்சி கூப்பிடுறா. அந்த தொல்லியல் துறை நியாயவான்களே, நீதிவான்களே, காவல்துறை அதிகாரிகளே, உளவுத்துறை அதிகாரிகளே, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியிலே நியாயம் இருக்கிறதா இல்லையா? சமூக விரோத செயலை செய்பவனுக்கே தண்டனை என்ன? ஒரு சமூகத்தையே, ஒட்டுமொத்த சமூகத்தையே பிரிவாத நிலைக்கு ஏற்படுத்துவதற்கு, கலவரங்களை நடத்துவதற்காக ஒரு வழக்கு தொடக்கிறான்னா அவனை என்ன செய்யணும்? அக்கக்கா பிச்சு பிரிக்கணுமா இல்லையா? பிரிக்க வழி இல்ல, துப்பு இல்ல, திராணி இல்லைன்னா எங்க கையில கொடுத்துருங்க ராஜா, நாங்க பாத்துக்கிறோம் இருக்கிறோம். அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு தொல்லியல் துறையை சாட்சியா வச்சுக்கிட்டு இப்படி வந்துட்டான். சரி, நீதிமன்றம் அதுக்கு நம்பிக்கை இல்லையாண்ணா? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கடைசியா இந்த தலைமை நீதிபதி தலைமை நீதிபதி ஒருத்தர் இருந்தார், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. எல்லாம் சொல்லுவாங்கல்ல, உச்ச நீதிமன்றத்திலேயாவது நீதி கிடைக்கும்னு. அவர் பேரு சந்திரசூட். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டுகள் பாதுகாப்பு சட்டம் வந்து யாராவது ஒருத்தர் கேஸ் போட்டாங்கன்னா அது இது கட்டுப்படுத்தாது, நீ விசாரணையை மேற்கொள்ளலாம் சொல்லி இந்த கியான்வாபி மசூதியை வந்து நாங்க ஆய்வு செய்யணும்னு கேட்டப்போ ஒரு வாய்மொழியா ஒரு கருத்தை சொல்றாரு. எப்படி சொல்றாரு? வாய்மொழியா ஒரு தலை ஒன்ன புடிச்சுக்கிட்டு வரிசையா காசி, மதுரா, ஊப்பின்னு எல்லா பள்ளிவாசலையும் போய் கேச போறான். அந்த நீதிபதி எல்லாத்தையும் விசாரணைக்கு எடுத்துக்கிறான், எல்லாத்தையும் ஆய்வு செய்ய சொல்றான். நான் கேட்கிறேன், மூவாயிரம் பள்ளிவாசல் லிஸ்ட் வச்சிருக்கான், ராஜஸ்தான் அஜ்மீர் தர்கா உட்பட. இப்படி ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே இருந்தா நான் கேட்கிறேன், மனசாட்சி உள்ள இந்து தோழர்களே, சகோதரர்களே, கிறிஸ்தவர்களே, சீக்கியர்களே, ஜெயினர்களே, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மார்க்கத்தினுடைய அடையாளங்களை, நம்பிக்கையை சிதைத்துக் கொண்டே இருப்பதற்கு நீதிமன்றமும் அரசு துறையும் ஒத்து ஊதுகிறது, அதற்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் யாரிடம் முறையிடுவது? எங்கள்கிட்ட இறைவன்ட்ட முறையிட்டுட்டோம், அது வேற. ஏன்னா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதுக்கு முன்னாடி அந்த கரசேவைக்கு போனா இல்லையா, அவனுடைய மரணம் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உமா பாரதி முதலமைச்சராக இருந்தப்ப அடுத்து நாம தான் பெரிய லெவலுக்கு வரணும்னு சொல்லி தான் அந்த வேலையை செஞ்சுச்சு. இன்னைக்கு உமா பாரதி எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை காணாமல் போய்விட்டார் வரலாற்றில. அத்வானி தான் இருக்கும் போதே தனக்கு கீழே வேலை பார்த்த ஒருவன் பிரதமராக வந்து விட்டான். அத்வானி தடம் தெரியாமல் போய்விட்டான். முரளி மனோகர் ஜோஷி, வாஜ்பாய், அவர் இறந்த உடலை கூட வெளியே காட்ட முடியாத ஒரு இழிவான மரணத்தை கொடுத்து விட்டார். இதெல்லாம் நீங்க தரல ராஜா, வானத்துக்கு மேல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான்ல, அவன் கொடுப்பான், அவன் கொடுப்பான். ஏன் என்று சொன்னா, இறை நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதை போன்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாளை மகசர் என்ற ஒரு மைதானம் இருக்கும், அதில் அத்துணை மக்களும் ஒன்றாக நிறுத்தப்படுவார்கள். அன்றைக்கு யாரெல்லாம் மத வெறியர்களாக, பயங்கரவாதிகளாக, இரத்த வெறியை தூண்டியவர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை வழங்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே சமயம் கேள்வியும் இருக்கும், இவ்வளவு வேலையை அவன் பார்த்தான், நீ என்னடா ராஜா பூ பறிச்சுக்கிட்டு இருந்தியான்னு எங்களை பார்த்து ஒருத்தன் படைச்சவன் கேள்வி கேட்க கூடாது இல்லையா? அதற்காகத்தான் S D P I கட்சி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை, நீதியை நிலைநாட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. அப்ப இதுக்கு என்ன தீர்வுனா, உலகம் அழியிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு பிறக்கிற குழந்தைக்கு கூட இந்த வரலாற்றை எடுத்து சொல்ல வேண்டும். அந்த குழந்தை அது வயது முதிர்ந்தாலும் கூட, தன் உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் கூட இங்கே எத்தனையோ பெரியோர்கள் சத்தியத்தை நிலைநாட்ட, இறையாண்மையை நிலைநாட்ட வயது முதிர்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ராயல் சல்யூட். உங்களுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக பாபர் மஸ்ஜித் என்பது இந்தியாவினுடைய ஒற்றுமையினுடைய அடையாளம். பாபர் மஸ்ஜித் என்பது இந்தியாவினுடைய, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மையினுடைய சான்று. அதை மீட்டி எழுப்புவோம். எவர் தடுத்தாலும் எங்கள் நெஞ்சை உயர்த்துவோமே தவிர மண்டியிட மாட்டோம். நாங்கள் மீண்டும் கட்டி எழுப்புவோம் பாபர் மஸ்ஜிதை. அது மடிந்த இடத்திலேயே மீண்டும் உயிர்ப்பிப்போம். அதுதான் எங்கள் லட்சிய இலக்கு. இந்தியாவை பாதுகாப்போம். வாருங்கள், அத்துணை சமுதாய சொந்தங்களும் உயிர்த்தெழுங்கள். மனதில் இருப்பதை திறங்கள். வாய்மூடி மௌனியாக இருக்காதீர்கள். S D P I கட்சி நீதியை நிலைநாட்ட உங்களை அன்போடு அழைக்கிறது அழைக்கிறது என்று சொல்லி, இனிமேல் இது மாதிரி நடக்காம இருக்கணும்னா நீதிமன்றம் ஒரே ஒரு தீர்ப்பை மட்டும் வாசிக்கும். ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்தை மட்டுப்படுத்துற மாதிரி எந்த வழக்கு வந்தாலும் கோர்ட்ல அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் உடனடியாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்திலே நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, நாட்டில் மிக ஆபத்தான நிலை வரும்போது உச்ச நீதிமன்றம் தலையிட்டு நாடாளுமன்றத்திலே இயற்றப்பட்ட சட்டத்தை உச்ச நீதிமன்றம் பாதுகாப்பதற்கு தன் அதிகாரத்தை பயன்படுத்தலாம் என்று நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு சொல்லுது இல்லையா? அதை உடனேயே பயன்படுத்தி இதுபோல் இனி எந்த பள்ளிவாசல்களும் தேவாலயங்களும் கோவில்களும் இடிக்கப்படாமல் பாதுகாப்பதற்கு உடனடியாக ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவதை விட நீதிபதி ஒரே ஒரு நியாயமான தீர்ப்பு, அதை உடனே செய்கிறது அவருடைய கடமை என்று சொல்லி தீர்வு இருக்கிறது. ஆனால் அது தீர்வு காணப்படாமல் இருக்கிறது. உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் மக்கள் மன்றம் போராடி அந்த தீர்ப்பை நிலைநாட்டும் நிலைநாட்டும் எஸ்டிபிஐ அதற்கு துணை நிற்கும் என்று சொல்லி கட்டுவோம், கட்டுவோம்,
கட்டுவோம், கட்டுவோம்,
பாபர் பள்ளியை கட்டுவோம்.
பாபர் பள்ளியை கட்டுவோம்.
இடித்த இடத்தில் அதே இடத்தில்
இடித்த இடத்தில் அதே இடத்தில்
பாபர் பள்ளியை கட்டுவோம்.
பாபர் பள்ளியை கட்டுவோம்.
இந்தியாவின் இறையாண்மையை,
இந்தியாவின் இறையாண்மையை,
சோசலிச தத்துவத்தை,
தத்துவத்தை,
மதச்சார்பின்மை கொள்கையை,
மதச்சார்பற்ற கொள்கையை,
ஜனநாயக கொள்கையை,
ஜனநாயக கொள்கையை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை,
மத நல்லிணக்கத்தை
மத நல்லிணக்கத்தை
பாதுகாக்க கட்டுவோம்.
பாதுகாக்க கட்டுவோம்.
பாபர் பள்ளியை கட்டுவோம்.
பாபர் பள்ளியை கட்டுவோம்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.